சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், உயிருடன் நடமாட அனுமதிக்க மாட்டோம், ஈரானின் ஹமேனிக்கு எதிராக கொக்கரிக்கும் Israel, ஹமேனியை கொல்லும் திட்டம் வெளிப்படையாக போட்டுடைத்த Netanyahu, Iran Israel போரில் ஹிஸ்புல்லா இணைந்தால் அமெரிக்கா விடுத்த பகிரங்க எச்சரிக்கை, ஈரானை முதுகில் குத்திய பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் சேர்ந்து செய்த செயல் ஆதாரத்துடன் அம்பலம், ஹமேனிக்கு எதிராக உள்நாட்டிலேயே சதி, ஈரானில் ஆட்சியை கவிழ்க்க அழைப்பு, சதாமிடம் தோற்றுப்போன மொசாட் சவப்பெட்டிகளில் அனுப்பி வைக்கப்பட்ட இஸ்ரேலிய வீரர்கள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். டெல் அவிவ் அருகே மருத்துவமனை ஒன்றில் ஈரான் ஏவுகணைகள் தாக்கியதை அடுத்து கொந்தளித்து போன Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் ஈரானின் அயதுல்லா அலி கமேனியை உயிருடன் விடுவதாக இல்லை என கொக்கரித்திருக்கிறார். Israel இல் மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு ஹமேனி பொறுப்பேற்க வேண்டும் என்று இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்திருக்கிறார். கோழைத்தனமான ஈரானிய சர்வதிகாரி பதுங்கு குழியின் ஆழத்தில் அமர்ந்து கொண்டு Israel இல் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் குடியிருப்பு கட்டடங்கள் மீது ஏவுகணைகளை வீசுகிறார். இவை மிகவும் கடுமையான வகையான போர்க்குற்றங்கள். ஹமேனி தனது குற்றங்களுக்கு பொறுப்பேற்கப்படுவார் என அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் Israel ராணுவம் தங்களால் இயன்ற அனைத்தையும் மேற்கொண்டு ஹமேனியை பழிவாங்கும் எனவும் ஹார்ட்ஸ் சபதம் செய்திருக்கிறார். Israel உக்கு கடும் அச்சுறுத்தலாக நீடித்து வருகின்ற ஈரானுக்கு எதிராக தாக்குதலை உக்கிரப்படுத்த வேண்டும் என தாமும் பிரதமர் Netanyahu வும் ராணுவத்தை அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தெற்கு Israel இல் உள்ள ஒரு மருத்துவமனையை ஈரான் தாக்கியது அது இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் உளவுத்துறை தளம் என்றும் சுகாதார வசதி அல்ல என்றும் ஈரான் விளக்கமளித்திருக்கிறது. சொரோக்கா மருத்துவமனை வளாகத்தில் அமைந்திருக்கின்ற இஸ்ரேலிய ராணுவ கட்டளை, புலனாய்வு தளம் மற்றும் ராணுவ புலனாய்வு முகாம் ஆகியவற்றை இலக்கு வைத்தே ஏவுகணை தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய படைகள் தெஹ்ரானில் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. அவற்றில் யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பான வசதிகள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிபந்தனையற்ற சரணடைதல் என்ற வலியுறுத்தலை ஈரான் நிராகரித்திருக்கிறது. அது மட்டுமின்றி Israel உடன் இணைந்து தாக்குதலில் ஈடுபட வேண்டாம் என்றும் அமெரிக்காவுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறது. சொரோக்கா மருத்துவமனை தாக்கப்பட்டதை போர்க்குற்றம் என கூறுகின்ற Israel ஹமாஸ் படைகளை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு காசாவில் உள்ள மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை குண்டுவீச்சால் தரைமட்டமாக்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை கொல்லுகின்ற திட்டம் குறித்து Israel பிரதமர் Netanyahu கூறிய கருத்துக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஈரானின் உயர்மட்ட தலைவரான ஹமேனி மீது Israel தாக்குதல் நடத்தலாம் என்ற தகவல் பரவியது. இந்த சதி திட்டம் அமெரிக்கா வரை போனதாகவும் இருப்பினும் ட்ரம்ப் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் தகவல்கள் பரவின. முன்பே இதுகுறித்து கேள்வி எழுப்பிய போது Netanyahu அதை மறுக்காமலேயே இருந்தார். இதற்கிடையே Israel பிரதமர் Netanyahu வின் பேச்சு மீண்டும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது.
ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனியை கொல்லும் வாய்ப்பை netanyahu நிராகரிக்கவில்லை. குறிப்பாக வாய்ப்புள்ளதை அவர் நிராகரிக்கவில்லை. அதாவது அயதுல்லா அலி கமேனியை கொல்லும் திட்டம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர் இல்லை என்ற பதிலை சொல்லவில்லை. மாறாக அவர் இப்போது எல்லா ஆப்ஷன்களும் இருக்கின்றது, அனைத்தையும் நாங்கள் ஆராய்ந்து வருகிறோம். இப்போது அது குறித்து கூடுதல் தகவல்களை பகிர விரும்பவில்லை. ஈரானில் அரசியல் பங்கு கொண்டு இருக்கும் யாரும் தப்பிக்க முடியாது. நான் சும்மா பேச விரும்பவில்லை. எங்கள் திட்டத்தை பொறுத்திருந்து ஆக்ஷனில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று netanyahu தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு ஹமேனியை கொல்லப் போவதாக Israel இல் இருந்து வருகின்ற எச்சரிக்கைகள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரான் Israel போரில் ஹிஸ்புல்லா இணைந்தால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஈரானுக்கும் Israel உக்கும் இடையே நடந்து வருகின்ற மோதலில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா இணைந்தால் மிகவும் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா கடுமையாக எச்சரித்திருக்கிறது. ஈரானுக்கும் Israel உக்கும் இடையே எட்டாவது நாளாக தாக்குதல்கள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் சிரியாவுக்கான அமெரிக்க சிறப்பு தூதரும் துருக்கிக்கான தூதருமான தாமஸ் பார்க் பெய்ரூட்டில் லெபனான் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். ஹிஸ்புல்லாவின் நெருங்கிய கூட்டாளியான லெபனான் நாடாளுமன்ற சபாநாயகர் நபி பெர்ரியை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பராக், ஈரான் Israel மோதலில் ஹிஸ்புல்லா இணைந்தால் என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு இதுகுறித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சார்பாக நான் உறுதியாக கூற முடியும். சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் குறிப்பிட்டது போல இந்த போரில் ஹிஸ்புல்லா தலையிடுவது அவர்களுக்கு ஒரு மோசமான முடிவாக இருக்கும் என்று கூறினார். ஈரான் மீது Israel நடத்திய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா கடுமையாக கண்டித்திருக்கிறது. மேலும் ஈரானின் தலைமைக்கு முழு ஆதரவையும் தெரிவித்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஹிஸ்புல்லா எச்சரித்தது. எனினும் இந்த போரில் நேரடியாக தலையிடுவது குறித்து ஹிஸ்புல்லா வெளிப்படையான எந்த அச்சுறுத்தலையும் இதுவரை விடுக்கவில்லை. கடந்த ஆண்டு Israel உடனான போரில் ஹிஸ்புல்லா பெருமிழப்புகளை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. அப்போரில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். மேலும் ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லா போராளிகளும் உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே ஈரானை உளவு பார்க்க அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் உதவியது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஈரான் மீது Israel அணுகுண்டை பயன்படுத்தினால் பாகிஸ்தான் Israel மீது அணுகுண்டு வீசுவதாக எங்களுக்கு உறுதியளித்தது என்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் மூத்த அதிகாரி கூறியிருந்தார். இந்த போரில் ஈரானுக்கு ஆதரவாக இருப்பதாக பாகிஸ்தான் கூறினாலும் அணுகுண்டு தொடர்பான ஈரானின் கருத்தை பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் உடனடியாக மறுத்திருந்தார். இதனிடையே பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசியிருக்கிறார். இதனிடையே ஈரானை உளவு பார்ப்பதில் பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு உதவியதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பிஏசிஎன் போர்க்கள வான்வழி தகவல் தொடர்பு முனையாகும். இந்நிலையில் அமெரிக்காவின் B A C N eleven nine zero zero one மூலம் ஈரானை உளவு பார்ப்பதற்கு பாகிஸ்தான் தங்கள் வான்வழியை அனுமதித்திருக்கிறது. அமெரிக்காவின் இந்த B A C N eleven nine zero zero one தரையில் உள்ள கூட்டணி படைகளுக்கும் காற்றில் உள்ள விமானங்களுக்கும் தகவல் தொடர்பு திறன்களை வழங்குகிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அரசு ஒளிபரப்பான I R I பியின் தலைமையகத்தின் மீது இஸ்ரேலிய விமானப்படை குண்டுவீச்சு நடத்தியதற்கு முன்னதாக B A C N eleven nine zero zero one Pakistan பரப்பில் இருந்ததை பிளைட் ரேடர் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கிரீன்ஷாட்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இதன் விளைவாக ஈரானின் நிலைகள் தொடர்பான ஆயத்தொலைவுகளை பாகிஸ்தான் Israel உக்கு வழங்கியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
இது தொடர்பான பதிவுகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. இவற்றுக்கிடையே ஈரான் இஸ்ரேலிடையே போர் நடந்து வருகின்ற நிலையில் ஈரானில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் தன்னுடைய மாமா அயதுல்லா அலி கமேனியின் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்றும் அதற்கு எந்த வழியை வேண்டுமானாலும் பின்பற்றலாம் என்று ஹமேனியின் மருமகன் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அயதுல்லா அலி கமேனியின் ஆட்சிக்கு அவரது குடும்பத்திற்குள்ளேயே தற்போது எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதாவது சொந்த மருமகன் மக்மூத் மொரட்ஹானி தான் ஹமேனியின் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தற்போது பிரான்சில் வசித்து வருகின்ற அவர், நான் எப்போதும் போரை ஆதரித்தது கிடையாது. ஆனால் ஈரானில் இப்போது நடக்கும் இஸ்லாமிய குடியரசு அரசை வீழ்த்துவதே அங்கு அமைதிக்கு வழிவகுக்கும். அந்த ஆட்சியை அகற்ற எது வேண்டுமானாலும் செய்யலாம். இஸ்ரேலுடனான ராணுவ மோதல் வருத்தத்திற்குரியது. ஆனால் சீர்திருத்தம் செய்தல், நிலைமைக்கு ஏற்ப வளைந்து கொடுத்தல் உள்ளிட்டவற்றை விரும்பாத ஒரு அரசுக்கு இது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. உண்மையில் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஈரானின் நிலைமை இப்படியானதற்கு வருந்துகிறேன். அதேவேளை ஹமேனியை கொல்வதால் ஆட்சி உடனடியாக மறைந்து விடுமா என்றால் அது இன்னும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. எனக்கும் ஈரானில் உள்ளவர்களுக்கும் இடையேயான தொடர்புகள் மறைந்துவிட்டது. ஈரானில் சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு இருப்பதால் நண்பர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆனால் சமீப காலமாக ஈரானில் நடக்கும் ஆட்சியின் பலவீனத்தை பார்த்து பலரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி எவ்வளவு சீக்கிரம் முடிகிறதோ அவ்வளவுக்கு ஈரானுக்கு நல்லது. இந்த மோதல் ஈரானில் நடக்கும் ஆட்சியை வீழ்த்துவதுடன் முடிவுக்கு வர வேண்டும். இல்லை என்றால் அது ஒரு பெரிய தோல்வியாக அமையும். ஏனென்றால் அந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். அது மக்களைத்தான் பாதிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த மக்மூத் மொரட்ஹானி தன்னுடைய மாமா அயதுல்லா அலி கமேனியின் ஆட்சியை விமர்சிப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் பல முறை அவரது ஆட்சியை விமர்சனம் செய்திருக்கிறார். சர்வதிகாரமாக ஆட்சி செய்வதாக பல முறை குற்றம் சாட்டியிருக்கின்ற நிலையில் தற்போது அவரது ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று பரபரப்பாக கூறியிருக்கின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இறுதியாக ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி சதாம் உசைனை படுகொலை செய்ய களமிறங்கிய இஸ்ரேலின் மொசாட் வீரர்கள் இறுதியில் சவப்பெட்டிகளில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு தற்போது இஸ்ரேலும் ட்ரம்ப் நிர்வாகமும் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறது. ஹமேனியை படுகொலை செய்தால் மட்டுமே ஈரானுக்கு விடிவு காலம் என்றும் Israel கூறி வருகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் ஆபரேஷன் பிராம்பிள் புஷ் என ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி சதாம் ஹுசைனை படுகொலை செய்ய களமிறங்கிய இஸ்ரேலின் மொசாட் வீரர்கள் இறுதியில் சவப்பெட்டிகளில் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று வளைகுடா போருக்கு பிறகு சதாமை ஒரு ஆபத்தான மற்றும் கணிக்க முடியாத அச்சுறுத்தலாக Israel கருதியது. வளைகுடா போரில் Israel களமிறங்காவிட்டாலும் ஈராக்கிலிருந்து பல ஸ்கட் ஏவுகணை தாக்குதல்களை சந்தித்தது. சதாம் பேரழிவு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை கூறியது. அது உண்மைக்கு புறம்பானது என பல ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க உளவுத்துறையை ஒப்புதல் அளித்தது. இந்த நிலையில் அச்சுறுத்தலை ஒழிக்க தீர்மானித்த இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் உளவுத்துறை ஒரு பொது நிகழ்வில் சதாமை படுகொலை செய்வதற்கான ஒரு திட்டத்தை வடிவமைத்தார்கள். இஸ்ரேலின் மிக திறமையான சைரட் மட்கள் படை இந்த திட்டத்தை செயல்படுத்த களமிறக்கப்பட்டது.
சதாமின் சொந்த ஊரான திக்ரித்தில் நடந்த ஒரு இறுதிச் சடங்கில் அவர் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அரேபியர்கள் போல வேடமிட்டு இஸ்ரேலிய கமாண்டோக்கள் ஊடுருவினார்கள். நவம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று அந்த குழு நெகேவ் பாலைவனத்தில் ஒரு நேரடி ஒத்திகையை மேற்கொள்ள ஒன்று கூடியது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டவை என்ற அனுமானத்தின் கீழ் அவர்கள் நேரடி ஏவுகணைகளை பயன்படுத்தினார்கள். ஒத்திகையின் போது செயல்பாட்டாளர்களில் ஒருவர் தவறுதலாக தனது சொந்த அணியை நோக்கி ஒரு உண்மையான ஏவுகணையை ஏவினார். இதனால் ஐந்து கமாண்டோக்கள் கொல்லப்பட்டார்கள் மற்றும் ஆறு பேர் காயமடைந்தார்கள். எதிர்பாராத இந்த அசம்பாவிதத்தை அடுத்து திட்டம் உடனடியாக கைவிடப்பட்டது. விசாரணையில் பல்வேறு குளறுபடிகள் கண்டறியப்பட்டன. மேலும் நெகேவ் பாலைவனத்தில் பலியான கமாண்டோக்கள் தொடர்பான தகவல்கள் பல ஆண்டுகள் ரகசியமாக வைக்கப்பட்டது. தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு Israel மீண்டும் ஒரு முறை மற்றொரு நாட்டின் உயர்மட்ட தலைவரை குறிவைக்கிறது. காசாவில் ஹமாஸ் படைகளின் தலைவர்கள் பலரை துல்லியமாக தாக்கி படுகொலை செய்துள்ள Israel சமீபத்தில் ஈரானின் சக்தி வாய்ந்த தலைவர்கள் சிலரை படுகொலை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.